வணக்கம் என் அன்பு தமிழ் செல்வங்களே, சொந்தங்களே. இப்பொழுது நான் கண்டுபிடித்து கொடுத்துள்ள, வழிகாட்டியுள்ள இந்த புதிய தமிழை நிறைய மக்கள் இதுவரை சுமார் ரெண்டு லட்சத்து நாற்பத்தையாயிரத்திற்கு மேற்பட்ட மக்கள் பார்த்து மகிழ்ச்சியுடன் எனக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மிக எளிதாக இருக்கின்றது என்று என்று கூறுகின்றார்கள். இவ்வளவு நாட்களாக இது தெரியவில்லையே, யாருக்குமே தெரியவில்லையா என்று கேட்கின்றார்கள். இருக்கட்டும், எப்படியோ ஒரு வகையில் நமக்கு இவ்வளவு எளிதான ஒரு வழி கிடைத்துள்ளது என்றால் அது இறைவன் நமக்கு செய்த ஒரு மாபெரும் பாக்கியம்தான். நம் தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் பாக்கியம்தான். என்னுடைய ஆசையே, என்னுடைய வாழ்நாள் சிந்தனைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்னுடைய ஆசை என்னவென்றால், ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை இரண்டாம் வகுப்பு செல்லும் முன்னரே முழு தமிழையும் தப்பில்லாமல், தவறில்லாமல், உச்சரிப்பு கோளாறு இல்லாமல் சொல்ல வேண்டும். முழு தமிழ் எழுத்துக்களையும் படிக்க வேண்டும், எழுத வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை நிச்சயமாக ஒரு வருடம் படிக்கும் பொழுது எந்த எழுத்துக்களை படிக்கப் போகின்றது என்றால் உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. இந்த பனிரெண்டும் பதினெட்டும் முப்பது எழுத்துக்கள் மட்டுமே போதும் என்பதுதான் என்னுடைய புதிய கண்டுபிடிப்பு. இந்த முப்பது எழுத்துக்களை வைத்து எப்படி நாம் தமிழை எழுதுவது, அதைத்தான் உங்களுக்கு நான் கொடுத்துள்ளேன். இந்த முப்பது எழுத்துக்கள் மட்டுமே போதும். ஒரு எழுத்து ஆயுத எழுத்து இருக்கின்றது, அதுவும் அவசியமான எழுத்துத்தான். நிச்சயமாக அதையும் நாம் தெரிந்து கொள்வோம். அப்பொழுது தமிழ் எழுத்துக்கள் முப்பது ப்ளஸ் ஒன்று முப்பத்தி ஒன்று. முப்பத்தி ஒன்றில் முக்கியமாக இப்பொழுது நமக்கு நடைமுறையில் இருக்கக்கூடியவை முப்பது எழுத்துக்கள் மட்டுமே. இந்த முப்பது எழுத்துக்களை எப்படி மாற்றி மாற்றி எழுதி நாம் இருநூற்று நாற்பத்தி ஆறு எழுத்துக்களையும் எழுதி கொள்ளலாம் என்பதுதான். இந்த இருநூற்று நாற்பத்தி ஆறு எழுத்துக்கள் நாம் எழுதக்கூடிய எழுத்துக்கள். ஒரு எழுத்து ஆயுத எழுத்து, இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்து தமிழ் எழுத்துக்கள் மொத்தம். இப்பொழுது பாருங்கள், இப்பொழுது நான் புதிதாக கொடுத்துள்ள, நான் எதுவும் அதிகமாக செய்து கொள்ளவில்லை, அதிசயமாக செய்து கொள்ளவில்லை, அற்புதமாக செய்து கொள்ளவில்லை. சில அற்புதம் என்கின்றார்கள், அதிசயம் என்கின்றார்கள், உண்மைதான் என்கின்றார்கள், நன்மைதான் என்கின்றார்கள். இது எல்லாமே நடந்த ஒரு சம்பவம், நடந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவம் தான். அதுதான் திரும்பவும் நான் சொல்லுகின்றேன். ரெண்டு ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இதுவரை பார்த்திருக்கின்றார்கள், மகிழ்ச்சியுற்றிருக்கின்றார்கள், நிறைய மக்கள் என்னிடம் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் அத்தனை மக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, என்னுடைய நன்றியை நான் திரும்ப திரும்ப கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் என்று.
இப்பொழுது பாருங்கள், இப்பொழுது புதிய எழுத்துக்கள் ஆ, ஆ, இ, ஈ, உ, ஊ, உ, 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 ஏ, ஏ. இது முதல் நான்கு, இது இடை நான்கு. இப்போ அடுத்து பாருங்க, ஐ, ஓ, ஓ, ஔ, ஔ, ஆ, ஆ, இ, ஈ. நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். முடிந்தவரை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நான் காண்பி காண்பித்திருக்கின்றது உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு. இந்த உயிரெழுத்துக்கள் தமிழில் இருக்கக்கூடிய பன்னிரண்டு உயிரெழுத்துக்களை மட்டும்தான் மாற்றியிருக்கின்றேன். மெய்யெழுத்துக்களை நான் மாற்றவே இல்லை, அது கை வைக்கவே இல்லை. மெய்யெழுத்தின் மீது கை வைக்கவில்லை. அந்த எழுத்துக்கள் அப்படியே தான். ஆ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த எழுத்துக்கள் தான். இந்த பனிரெண்டு எழுத்துக்களை மட்டும் நீங்கள் நன்கு தெரிந்து திரும்ப திரும்ப படித்து கொண்டாலே போதும். நிச்சயமாக தமிழை நீங்கள் முழுமையாக எளிமையாக கற்றுக்கொண்டு விட முடியும். ஒன்றுமே தெரியாதவர்கள் கூட கற்றுக்கொள்வதற்கு மிகவும் எளிதானதுதான். இப்பொழுது தமிழை மாற்றியிருக்கின்றோம், மிக எளிமையாக மாற்றியிருக்கின்றோம். உதாரணத்திற்கு ஆ, ஆ எங்கெல்லாம் உயிரெழுத்துக்கள் வருகின்றதோ அங்கெல்லாம் இந்த எழுத்துக்களை போடுங்கள்.
நன்கு கேட்டுக்கொள்ளுங்கள். எங்கெல்லாம் தமிழிலே உயிரெழுத்துக்கள் வருமோ அவ்விடத்திலெல்லாம் இதை போடுங்கள். நமக்கு தேவையானது என்னவென்றால் உயிரெழுத்து, மெய்யெழுத்து. உயிரும் மெய்யும் சேர்ந்தால் உயிரெழுத்து மெய்யெழுத்து ப்ளஸ் மெய்யெழுத்து is equal to உயிர் மெய்யெழுத்து இல்லையா? நல்லா பாருங்க. உயிர்மெய் அதாவது உயிர் உயிர் மெய், இது ரெண்டும் சேர்ந்தா உயிர்மெய். ஆச்சுங்களா? நல்லா பார்த்துக்குங்க. உயிரெழுத்து மெய்யெழுத்து இது ரெண்டும் சேர்ந்தா உயிர்மெய் எழுத்து. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் நல்லா கேட்டுக்கங்க. உயிரெழுத்து இங்கே கொடுத்துட்டேன், மெய்யெழுத்து தெரியும் உங்களுக்கு. இக்கு இங்கு இச்சு இங்கு இட்டு இன்னு இத்து இன்னு இப்பு இம்மு இய்யு இர்ரு இல்லு இவ்வு இள்ளு இள்ளு இர்ரு இன்னு. இந்த பதினெட்டு இங்கே பாருங்க, இங்கே இருக்குது. கொஞ்சம் காட்டுமா நல்லா. இக்கு இங்கு இச்சு இங்கு இட்டு இன்னு இத்து இன்னு இப்பு இம்மு இய்யி எர்ரு இல்லு இவ்வு இள்ளு இல்லு எர்ரு இன்னு. இப்போ நான் சொல்லக்கூடியது உங்கள்கிட்ட என்னன்னு சொன்னால் நல்லா பார்த்துக்குங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி காட்டுங்க. இந்த மெய்யெழுத்துக்களும் இந்த உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மட்டுமே போதும் நாம் தமிழை முழுமையாக எழுதவும் படிக்கவும். இப்பொழுது உங்களுக்கு இது நன்றாக புரிந்திருக்கும் என்று கேட்டு சொல் நினைக்கின்றேன். இதை எப்படி என்பதை இப்பொழுது காட்டுகிறேன். உயிரும் மெய்யும் சேர்ந்தால் உயிரெழுத்து மெய்யெழுத்து, உயிரும் மெய்யும் சேர்ந்தால் உயிர்மெய்தானே. இப்பொழுது உயிரும் மெய்யும் சேர்ந்தால் உயிர்மெய் என்கிறது இந்த ஆ, இது ஆ, அப்போ இது இம் மா, என்ன இருக்கு பார்த்தீங்களா? அம்மா ஆ இம் மா, மாங்கிற இடத்துல என்ன செஞ்சிருக்கோம் இந்த மெய்யெழுத்தோட இந்த மெய்யெழுத்துக்கு. இப்போ சாதாரணமாக என்ன செய்ய போகிறோம்னா இது பாருங்க, இது என்ன எழுத்து? இம்மு இல்லையா? இது இம்மு. அப்போ இம்முங்கிற போது அம்மாங்கிறதுக்கு ஆ இம் அம்மாண்டு வரக்கூடிய எழுத்துக்கு இது புள்ளி வச்சு எழுத்து இங்கே இருக்கு பாருங்க. இப்போ சாதாரணமாகவே புள்ளியை எடுத்துட்டா மாவாயிடுச்சா இல்லையா? மா. இப்போ ஒன்று இருக்கு போகிறோம், மெய்யெழுத்தில் புள்ளியை எடுத்துட்டா உயிர்மையாக மாறிடுச்சு. மெய்யெழுத்தில் புள்ளியை எடுத்துட்டா உயிரெழுத்தாக மாறிடுச்சு. அப்புறம் அந்த உயிரெழுத்தாக மாறினா இது என்ன எழுத்து? இம்மு ஆ மா, ஆ இம் மா. அப்போது மா பக்கத்தில் என்ன பண்ணியிருக்கோம்? அம்மா. இதுக்கு மேலே பக்கத்தில் என்ன இருக்குதுங்களா? மா போட்டு பக்கத்தில் ஆனா குறிய போட்டோம், ஆவணா குறிய போட்டோம். என்ன குறிய போட்டோம்? ஆவணா குறிய போட்டோம். இப்போ இதே மாதிரி பாருங்க. இப்போ என்ன பண்ணுறோம்னா, அம்மா ஆ இப் அப்பா, அம்மா அப்பா. இப்போ நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், என்ன வேணும்?
அண்ணன்.
அண்ணன். இங்கே பாருங்க, ஆ இன் நா இன் அண்ணன். இப்போ நீங்கள் என்ன செஞ்சா பாருங்க, நான் ஒன்றுமே செய்யலை, ஒன்றுமே மாற்றலை பாருங்க. அந்த எழுத்து அப்படி தான் இருக்குது. இந்த உயிரெழுத்துக்களை மட்டும் இங்கே போட்டேன். அப்போ இந்த உயிரெழுத்துக்களை போட்டு இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களையும் இந்த உயிர் பதினெட்டு பதினெட்டு மெய்யெழுத்துக்கள், பனிரெண்டு உயிரெழுத்துக்கள், பன்னெண்டு உயிர், பதினெட்டு மெய், இது மட்டுமே நமக்கு போதும். தமிழை முழுமையாக எழுதவும் படிக்கவும். என்னுடைய ஆசையை நான் சொன்னேனே, ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை, ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை இரண்டாம் வகுப்பு செல்லும் பொழுது முழு தமிழையும் தப்பில்லாமல் தவறில்லாமல் உச்சரிப்பு கோளாறு இல்லாமல் படிக்க வேண்டும் என்பதின் ஆசை. இப்பொழுதுக்காக நான் இருபத்தி ஏழு வருடங்கள் ஆராய்ச்சி செய்து இதை நான் கண்டுபிடித்து உங்கள் கையிலே கொடுத்து விட்டேன். இதை மேலும் மேலும் வளர்க்க வேண்டிய கடமை என் அன்பு தமிழ் சொந்தங்களாகிய உங்களுக்கு இருக்கின்றது. இதை ஏளனமாக பேசுபவர்கள் பேசுகின்றார்கள், என்னை பாராட்டுகின்றவர்கள் பாராட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். நன்மையும் தீமையும் உலகத்தில் இருந்து கொண்டே இருக்கும்.
என்னை பாராட்டி பேசுபவர்களுக்காக நான் சந்தோஷப்படுகின்றேன். என்னை தாழ்த்தி பேசுபவர்களுக்காக நான் கவலைப்படவே இல்லை. ஏனென்றால் ஒரு நாள் நிச்சயமாக அவர்களும் அந்த நல்ல இதை அறிந்து கொள்வார்கள், தெரிந்து கொள்வார்கள், புரிந்து கொள்வார்கள் என்பது எந்த விதமான சந்தேகம் எனக்கும் இல்லை. எழுத்துக்களை கொடுத்தவன் இறைவன். இதை நான் கண்டுபிடித்து விட்டேன், நான் கண்டுபிடித்து விட்டேன் என்று நான் ஒன்றும் பெருமைப்படுத்திக் கொள்ளவில்லை. கண்டுபிடித்தேன் யாருக்காக? மக்களுக்காக. கொடுத்து விட்டேன் யாரிடம்? மக்களாகிய உங்களிடம். நிச்சயமாக இதை நீங்கள் தயை கூர்ந்து கவனத்துடன் படித்து அறிந்து கொள்ளும் பொருட்டு நான் திரும்ப திரும்ப உங்களிடம் கூறுவது இதுதான். உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் மட்டுமே போதும் தமிழை நாம் முழுமையாக எழுதவும் படிக்கவும் வழியை நான் சொல்லிவிட்டேன். நாம் ஒவ்வொரு எழுத்துக்களையும் அதற்கு மேல் நம்மிடமுள்ள இந்த முப்பது எழுத்துக்களுக்கு மேல் முப்பத் ப்ளஸ் ஒன்று ஆயுத எழுத்துடன் சேர்த்து முப்பத்து எழுத்துக்களுக்கு மேல் நாம் தமிழிலே எழுத வேண்டிய அவசியமே இல்லை. எழுத்துக்களை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. எழுத்துக்களுக்கு பக்கத்தில் எந்த குறியீடும் போட வேண்டிய அவசியமும் இல்லை. அதே உயிரெழுத்து பதினெட்டு, அதே எழுத்து பதினெட்டு மெய்யெழுத்துக்களுடன் பனிரெண்டு உயிரெழுத்துக்களை கூடி மட்டுமே இருநூற்று நாற்பத்தி ஆறு விதமாக எழுதிவிட முடியும் என்பதுதான் என்னுடைய இந்த புதிய கண்டுபிடிப்பு. எனவே மக்களாகிய உங்கள் நான் கேட்டுக்கொள்வது, உங்கள் எல்லாம் நான் கேட்டுக்கொள்வது, சிறிது சிந்தித்து நல்ல ஆசான்கள், பெரியோர்கள், கல்வியாளர்கள், சான்றோர்கள், உலகத் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் மற்றும் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது, இதை கூர்ந்து கவனித்து பாருங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் என்னிடம் கேளுங்கள், நிச்சயமாக நான் தெளிவுபடுத்துகிறேன். இது நல்லதல்ல என்று நீங்கள் சொன்னால் அது உங்களுடைய கருத்து. நல்ல கருத்து என்று ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், இல்லை என்று விட்டுவர்கள் பற்றி நான் எதுவும் சொல்லவில்லை. இறைவனுடைய உதவியால் நான் செய்த இந்த பொறுப்பை உங்களிடம் கொடுத்து விட்டேன். நன்றி, வணக்கம்.